ஏம்மா பாத்தியா எப்படி வந்தா தெரியுமா வீட்டுக்காரர்?
ஏய், என்ன
என்ன என்ன என்னடா என்ன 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 என்னடா அட என்ன போனா ஏம்மா உங்க வீட்டுக்காரியா உங்க வீட்டுக்கார அடிய பாக்கணுமே. என்ன அடிடாப்பா,
ஏண்டா
என்ன அடியா? அப்போ
ஏண்டா ஏய் ஏண்டா
ஏண்டா எனக்கு டவுட்டு, குழந்தை பிறந்தது அம்மாக்கு. அம்மா குழந்தை குழந்தை பிறகு எதுமா?
ஆஹா, ஏய், இந்த குழந்தை முதல் நான் பார்க்கவில்லை, என்னோட தம்பி தான் பார்க்கணும்.
ஆ ஏங்க குழந்தை முகத்தை பார்த்தா அம்மா முகம் மாதிரி இருக்குதா, கையை பார்த்தா நம்ம சின்ன கை மாதிரி இருக்குதா, ஆனா காலை மட்டும் உங்களை மாதிரியா இருக்குதா?
ஏய், ஓஹோ,
அப்படியே டிங்கியா டிங்கியா.
அந்த குழந்தைக்கு மூஞ்சி மட்டும் என்ன மாதிரி இருக்குது.
பாத்தியா, நான் அப்படியே ஒரு ஆளு கூட விடல, பூரா பேரு. ம் ஏய், ஆனால் முதலில் இந்த குழந்தை தம்பி தான் பார்க்கணும்.
ஆமாங்க.
கொண்டாசனம்.
ஏங்க
ஏய் கமலா,
ஏங்க
ஏய்,
அன்னைக்கு குழந்தை பிறந்தது அன்னைக்கா அன்னைக்கியா அன்னைக்கியா அன்னைக்குடா தேவடியா பையன்.
என்னைக்கு? அதான் என்னைக்கு? என்னைக்குடா? என்னைக்குடா?
ஏங்க அண்ணங்கிறாரா அன்னைக்கிறாங்களா?
அண்ணன் இருக்கிறாரு, இருக்காங்க.
அன்னைக்கு குழந்தை பிறந்துருக்குது.
அதான் என்னைக்கு?
நான் பைத்தியக்காரன், இவன் பைத்தியக்காரன்.
யாரு? அப்ப நான் மென்டலா?
நான் பைத்தியக்காரனா?
அப்ப நான் லூசா?
என்னாச்சு?
ஏ, அன்னைக்கு என்னைக்கு?
ஏங்க அன்னைக்கு குழந்தை பிறந்துருக்குது. அண்ணன் இருக்கிறாரா?
அண்ணன் இருக்காங்க, அண்ணி இருக்காங்க.
அண்ணி இருக்காங்களா? அன்னைக்கு குழந்தை பிறந்துருக்குது.
அதான் என்னைக்கு?
நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், மறுபடியும் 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 சொன்னா எனக்கு கோவம்.
கையை கையை நீட்டி பேச
அவனை கொன்னுடுவேன். பெருசாகிறத பாக்குறியா? நான் சாட்டி ஏத்துனா சூத்து வீங்கி போடும்.
எனக்கா?
நான் வச்சுக்க, நானா நானாச்சுனா சட்டி உள்ள போட்டுங்கிறேன், எப்படியா பையன் நீ வெளியே போட்டுங்கிற, பத்திரமா இருந்துங்க.
நான்
கீசிடுவேன் சட்டிய.
ஏய், மதுரையா இருக்கு.
அதேதான் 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 போட்டேன், அதேதான்.
யார்
இப்பதான் ஏங்க ஏங்க எனக்கு ஒரு டவுட்டுங்க, வாங்களா நில்லுங்களா.
என்ன
உங்க அண்ணா சாமான ஆடுது, உங்க சாமான் ஆடல.
என்னடா ஒரு
ஏங்க நீங்க நீங்க சட்டி போட்டுக்கிறீங்க. உங்க தம்பி போய் எல்லாம் வெள்ளை சட்டி போட்டுக்கிறாரு.
ஏய், என்ன சந்தேகம்?
மதுரையாரே குழந்தையை பார்த்தியாமா?
ஆ மைத்துனரே, அழகான ஒரு பெண் குழந்தை.
ஐயா போட்ட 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 நீ போட்டதா?
நான் பொட்டன்றத எல்லாருக்குமே தெரியும்.
ஆ அனுப்ப கூடாது. அவங்க போட்டன்றாங்க, கேட்க மாட்டேன், அடிக்கிறாங்களா? தம்பி
ஆயா, உனக்கு என்ன மந்திரி வாய?
பேசாத
ஏய், நம்ம
தம்பி, பேசாத. இது மாதிரிதான் நேற்று இது மாதிரிதான் ஒரு பையன் பேசிட்டான். கோவம் வந்து போய் இறங்கி போய் குஞ்ச கசி மாட்டான். நெஞ்சு நெஞ்சு அவன் சொன்னவனே சட்டி எடுத்து மேலே எடுத்து விடுறான்.
நெஞ்சு நெஞ்சு
சாராங்கிறான் அவன். இப்ப இவனை பார்த்தா கடிக்க உங்களுக்கு.
மதுரையாரே, ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, குழந்தை பிறந்து விட்டது.
ஆ மைத்துனரே, உண்மைதான். நம்மை நாட்டில்
அந்த குழந்தைக்கு அழகான பெயரை சூட்ட நீங்கள் போய் வருங்கள், பிறகு பார்க்கலாம்.
ஐயா,
நான் அழைத்ததாய் குருதேவன் சுக்கராச்சாரிய அழைத்து வா. நாங்கள் சீக்கிரம் பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கமலா என்னையாலோ பரமேசா துணையாகவா,
என்னையாலும் பரமேச துணையாக
என்னையாலோ பரமேசா துணையாகவா, ஈசா கைலை வாசா பகவாசா விசாசா நித்தனையாலோ பரமேசா
துணையாக
அணையாத சுடர்கோடியே ஆதியே அந்ததன் ஆதியே ஆதியே அந்ததன் ஆதியே சம்போ மகதேவா தருமல் பொருதேவா,
மகதேவா மகதேவா
சம்போ மகதேவா தருமலை பொருதேவா, சரவணனை பாதாரும் சரவணனை பாதாரும் ஆண்டருள் மகனே
பாதனே
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
குருதேவரே,
அசுரருக்கெல்லாம் குலகுரு சுக்கிராச்சாரியார் என வரவழைத்து வாழ்ந்து வருகின்றேன். காவலா காவலா, என்னை மாய கோட்டையில் இருக்கின்ற.
குருதேவா, ஐயா, ஆமா ஆமா ஆ ஆமா சாமி, வாங்க.
இருவர் உன்னுடைய சீடர்கள் அழைத்ததாக தகவல். சென்று பார்ப்போம். புறப்படு.
ஏய் காவலா, குருதேவர் வந்து விட்டாரா?
எதுமா? ஆ குருதேவர் வர.
டேய் மரியாதையா உட்கார சொல்லு.
ஏய் மரியாதையா உட்காரு. ஏய் மரியாதையா உட்காரு. மரியாதையா உட்காரு.
இதுவாடா மரியாதை? இதுவா மரியாதை? ஆத்திரம் போடுறா.
ஆ போட்டு ஆமா அம்மா அவசரம் நாங்க ஆயிரம் ரூபாய்க்கு நடுறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடி.
காவலா
ஐயா
குருதேவா, உங்களை எதற்காக அழைத்தோம் தெரியுமா? என் அண்ணனுக்கு திருமணமாகி வெகு நாட்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனால் காது தரித்து கைலாயம் சென்று ஈஸ்வரை குறித்த தவம் இருந்து அழகான குழந்தை வரத்தை வாங்கினார். குழந்தையும் பிறந்திருக்கிறது. அதுவும் பெண் குழந்தை, அதுவும் அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. மாலை நேரத்திலே பிறந்திருக்கிறது. இந்த குழந்தைக்கு பெயரை சூட்ட வேண்டும். அதனால்தான் அழைத்தோம்.
சக்கரகண்டா, உனது அண்ணன் உக்கிரகண்டனுக்கு குழந்தை பிறந்திருக்கின்றது.
உண்மைதான்.
இது என்ன நாடு?
இந்த நாடு மாயக்கோட்டை.
மாயக்கோட்டை. நாடோ மாய கோட்டை. குழந்தை பிறந்ததோ மகேசன் அருளால்.
உண்மைதான்.
குழந்தை பிறந்தது மாலை நேரத்தில் மகர லக்கினத்தில் பிறந்திருக்கின்றது.
சரி,
அனைத்து வார்த்தைகளிலும் மா என்று எழுத்து முதலில் துவங்குவதால் இந்த குழந்தைக்கு மாயாவதி, மாயாவதி, மாயாவதி.
வாழ்க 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 வாழ்க. அழகான பெயரை சூட்டி விட்டீர்கள். இந்த குழந்தை பிறந்த நேரம் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் எப்படி இருக்கிறது என்று ஜோதிடத்தை கணித்து பார்த்து சொல்லுங்கள்.
சாமி, இந்த குழந்தை பிறந்த நேரம் அவங்க அப்பங்கார சாவானோ இல்ல அவங்க சித்தப்பங்கார தூக்கு மாட்டி சாவானோ? ஏங்க இவ்வளவு நேரம் அவர் சொல்லிருக்கிறாரு.
என்னடா?
சரி,
ஒரு பஞ்சாங்கம் எடுத்து வந்துக்கிறாரு.
வேற என்ன எடுத்து கொண்டிருக்கிறாரு?
அடப்பா கம்பெனி கணக்கு நோட்டு எடுத்துன்னு வந்தாருங்க அவரு. எல்லா லட்சம் ரூபாய் எழுதிட்டு காலத்தை முருகையன் சூரவாசகர் சாயா கடையில பாக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
என்ன எழுதிருக்க?
ஐயா உங்களுக்கு சேமங்கல சத்யா சூரவாசகர் திருக்குறள்ல கேள்வி கையை முடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல பயன் கிடந்து மூவாயிரம்.
நானு
ஐயா என் மாதிரி இருக்குதுங்க.
சரி, கணக்கு நோட்ல எல்லாரும் பேரும் தான் இருக்கும்.
பப்புனாசகர் தினேஷ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்குறதுக்கு.
அரிசி பருப்பு நாங்க கேள்வி கையை பிடிச்சிருக்கிறோம். ஒரு அரிசி பருப்பு.
குழந்தை பிறந்த நேரத்தை ஜோதிடத்தை கணித்து பார்த்து உள்ளதை உள்ளவாறு சொல்லுங்கள்.
ஜாதகத்தை சாதகமாக மற்றவர்களுக்கு உரைக்க வேண்டும். உங்களுக்கு உள்ளதை உள்ளபடி எடுத்துரைக்க வேண்டும். ஆ, உண்மையை எடுத்துரைத்தாலும் உரைப்பார்கள், பொய் உரைத்தாலும் உரைப்பார்கள். என்ன செய்வது? இருந்தாலும் உண்மையை உரைத்துத்தானே ஆக வேண்டும். தமிழா மாயாவதி பிறக்க
மாயாவதி பிறக்க இந்த மாயக்கோட்டை அழி என்று உரைத்து விட்டு செல்கிறீர்கள்.
போச்சே நான் பட்ட பரவில போச்சே. போச்சே நான் பட்ட பரவில போச்சே. வீண போச்சே.
ஐயோ, குழந்தை இல்லை இருந்தா இல்லாத இருந்திருக்கலாமே. நாட்டு மக்கள் ஏராளமாக பேசினார்களே, அப்படியே இருந்திருக்கலாம். ஆனா இப்போ இந்த நாடு அழிந்து நாம் இருந்து என்ன செய்ய போகிறோம்?
நீங்களும் இப்படி கலங்கிக் கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய போகிறேன்? ஒருவேளை இந்த மாயாவதி பிறந்த நேரம் மாயக்கோட்டை அழியும் என்று உரைத்தாரே, ஒருவேளை நாடு நாட்டு மக்கள் அழிந்து விடுவார்களோ இல்லையோ என்று புரியவில்லையா அண்ணா?
ஆனால் மக்கள் இல்லாத மன்னன் இருக்க முடியாது. மக்கள் இல்லை என்றால் மன்னன் கிடையாது. அப்படின்னா இந்த குழந்தை போய்விட்டால் ஆயிரம் குழந்தை என்று சொல்லலாம். அதனால் தம்பி, இந்த குழந்தையை என்ன செய்வது? தம்பி, ஆனால் இந்த குழந்தையை நான் தவம் இருந்து பெற்றேன். அதனால் இந்த குழந்தையை கொள்வதற்கு எனக்கு மனம் வராது. ஆனால் மக்களா, மகளா, மக்களா,
என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள் அண்ணா? தம்பி, இந்த குழந்தையை தவமாய் தவமிருந்து கைலாய வாசன் ஈசனிடத்திலே வரத்தை பெற்று ஈன்றெடுத்த குழந்தையை என்னால் கொள்வதற்கு முடியாது தம்பி. இந்த குழந்தை இருப்பதும் இறப்பதும் உனது கையில் என்று உரைத்து விட்டு கையிலே மாலாயத்தை கொடுத்து விட்டு சென்று விட்டீர்கள். நான் என்ன செய்ய போகிறேன்? கொண்டுத்தானாக வேண்டும். நாடு வேண்டும், நகரம் வேண்டும், நாட்டு மக்கள் வாழ வேண்டும் என்றால் இந்த குழந்தை இருக்கக்கூடாது. இப்போதே நயவஞ்சகமாக மதுரையாரிடத்திலே குழந்தையை பெற்று கொன்று விட்டு வருகிறேன். மதுரையாரே.